ஹலோ,
எனக்கு தெரிஞ்சது நம்ம பாஸ்ட்ல இருக்கிறதா இருக்குமோ?
அப்படின்னா நம்ம பாஸ்ட்ல இருக்கிறத ஏற்கனவே மாத்திட்டோம். நம்ம எப்படியாவது இதை சீக்கிரமா சரி செஞ்சாகணும்.
தி சன்ஷைன் எமிட்டர், இது சரி பண்ணி திரும்பவும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகணும்.
அதேதான், காரை சரி பண்ணி பார்க்க இப்படிதான் இருக்கும்.
சன்ஷைன் எமிட்டர் இன்னும் நமக்கு கிடைக்கல. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கியூட் இங்க தான் எங்கேயாச்சும் இருக்கணும். இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போயிடலாம். நமக்கு மட்டும் சன்ஷைன் எமிட்டர் இருக்கிற பேர் கிடைக்கலன்னா நாம இங்க இருந்து திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகவே முடியாது.
அது இங்கதான் இருக்குன்னு உனக்கு நல்லா தெரியுமா?
ரொம்ப நல்லா தெரியும். நைட் ஸ்டாண்ட்ல பார்க்கலாம்.
ஓ, ஒளிஞ்சுக்கோ.
ஆப்ஸ், மொத்தமா ஏன் தப்புதான்.
என்னோட போ நான் எங்க வச்சேன்? அடடா, எங்க போச்சு? என்னோட போவ காணோம். ஹலோ குட்டி பறவையே. வேண்டாம் வேண்டாம், எடுத்துட்டு போகாதே. தயவு செஞ்சு திரும்பி வா.
இதுலயும் இத காணோமே.
நம்ம சாதிச்சிட்டோம். இப்ப நம்ம டைம் மிஷினை சரி பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட திரும்பி போயிடலாம். சன்ஷைன் எமிட்டர் இல்லாம கரோமி செம கடுப்புல எந்திரிப்பா. நம்ம பாஸ்ட மாத்தி இருக்கணும்.
பரவாயில்ல, அவளை சரி பண்ணிடலாம்.
சரியா போச்சு. காலையிலேயே பேட் மூட். இன்னும் போலையா? இன்னைக்கு நாள் எப்படி போக போகுதுன்னு தெரியல.
அவ சரியாயிடுவா, நம்மளும் சரியாயிடுவோம்.
ஓ எக்ஸலண்ட், நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
முக்கியமான விஷயங்கள் மாத்தாம இருந்திருந்தா நல்லா இருக்கும்.
நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான். டைம் டிராவல் ரொம்ப ரிஸ்க்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. உண்மையை சொல்லணும்னா பாஸ்ட் எப்பவுமே பாஸ்டா இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஹகீஸ்!
சரியா சொன்ன சோகோ கேட். நம்ம ஒன்னா சேர்ந்து நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவோம். நல்ல நண்பர்களா. Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.